Vada அரைக்க வேண்டாம், ஊற வைக்க வேண்டாம், சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு வடை. ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நீங்கள் வந்து வடை மாவு ஊற வைக்க, மெது வடை ஊற வைக்க மறந்துட்டிங்கன்னா டக்குன்னு ஒரு instant ஒரு வடை பண்ணிடலாங்க. ரொம்ப ஈஸி, ஊற வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் இதில் வந்து ஒரு அழகு சும்மா அழகு அப்படியே அள்ளி எடுத்து ஒரு அழாக்கு உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு இதை நல்லா நைஸ் பவுடராக அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த பக்கமும் போகாது, இன்னும் கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த இதில் தான் நான் வந்து கால் டம்ளரை வந்து பச்சரிசி எடுத்து இதில் சேர்த்துருக்கேன். இதில் தான் நம்ம ஒன்று எடுத்தோம், அதே அளவில் கால் அளவு நம்ம பச்சரிசி மாவு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இப்போ இந்த மாவு அத்தனையும் நீங்கள் வடை போடணுன்னா இதை அப்படியே கலக்கி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இதுக்கு தேவையான அளவு உப்பு, இங்கே கொத்தமல்லி, இஞ்சி சேர்த்துருக்கேன். வெங்காயம் சேர்க்கல, நீங்கள் வெங்காயம் வேணும்னா வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நம்ம கலக்கிடலாம். அதோட பெருங்காயம், இதுலேயே நான் சீரகம் சேர்த்துட்டேன், பெருங்காயத்தூள். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஆப்ப சோடா கலக்கணுங்க. பார்த்திங்கன்னா என்னென்ன கலக்கணுமோ அதை எல்லாத்தையுமே கலந்தாச்சு. ஆப்ப சோடா சேர்த்து நல்லா நம்ம பெசரி கொடுத்துடலாம். இப்போது தேவையான அளவு தண்ணி விட்டு வடை மாவை பிசைஞ்சு வச்சுக்கோங்க. நல்ல வடை மாவு பக்கத்தில் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா வடை மாவு பக்குவத்துக்கு கலந்து விட்டு ஒரு 15 நிமிஷம் ஊற வைக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா மூடி போட்டு இதை ஒரு 15 நிமிஷம் நம்ம ஊற வச்சுடுவோங்க. ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம மற்ற வேலை பார்த்துட்டோம்னா அது ஊறிடும். டக்குன்னு நம்ம ஒரு வடை போட்டுடலாம். இப்போ பாருங்கள், ஊறின மாவு நல்லா பதத்துக்கு வந்திருக்கு. எண்ணெய் காய வச்சுருக்கேன். நல்லா அடித்து அடித்து நல்லா பிசைஞ்சிருங்க. நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும். டக்குன்னு போட்டுடலாம்.
நல்லா பெசரி கொடுத்துருங்க. தண்ணியை தொட்டு தொட்டு நல்லா பெசரி கொடுத்துடலாம். இப்போது எண்ணெய் காஞ்செடுத்து நம்ம ஒவ்வொரு வடைகளாக தட்டி போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்குது. எப்போவுமே நீங்கள் வடை தட்டுற மாதிரி கொஞ்சம் வெந்த பிறகு திருப்பி போட்டுக்கோங்க. ஆஸ் யூஷுவல் நம்ம எப்படி வடையை திருப்பி போடுவோமோ, வேக வச்சு எடுப்போமோ அந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வடை வெந்தாச்சு, நம்ம அடுப்புலேருந்து எடுத்துடலாம். அடுத்த பேட்சும் போட்டாச்சுங்க. ஒரு 5 வடை போட்டுட்டு மிச்சம் சூடாக பொரிச்சிக்கலான்னு எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதுவும் வேகட்டும். மொத்தமாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ நமக்கு வடை ரெடி ஆகிடுது. instant வடை ரெடி ஆகிடுது. பாருங்கள், ஒன்று ஒன்றும் அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. உங்களுக்கு இப்போ தான் போட்ட வடை மாதிரி இருக்காது. பாருங்கள், பவுடரில் போட்ட வடை மாதிரி இருக்காது. எவ்வளோ சாஃப்டாக உள்ளே இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இந்த மெஷர்மெண்ட்டோட நீங்கள் போட்டு பாருங்கள். நமக்கு ஊற வச்சு தான் அரைக்கணும்னு இல்லை, அவ்வளோ சாஃப்டாகவே இருக்கும். இதை ஒரு முறை அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா தேவைப்படும் போது நம்ம எடுத்து சுட சுட போட்டுக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.